இன்றைக்கி நம்ம நம்ம டெய்லி லேஃபுக்கு தேவைப்படக்கூடிய ஒரு சில டிப்புகள் பார்க்க போகிறோம் அது எதை வச்சு செய்கிறோம் அப்படின்னா முகத்துக்கு போடுற பவுடரை வச்சு செய்ய போகிறோம் கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு பாருங்கள் உங்களுக்கு எல்லாமே வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு தான் நம்ம அன்றைக்கி டிப்பு பார்க்க போகிறோம் ஓகே வெல்கம் டு மை சேனல் ஹை ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க நல்லா இருக்கிறீங்களா நான் நீங்கள் நல்லா இருக்கிறேன் ஃபஸ்ட்டு பவுடரை வச்சு பார்க்குற டிப்பு வந்து நம்ம வந்து கண்ணுக்கு போடுற கண்ணாடி ஓகே அது இயற்கையாக பொதுவாக சின்ன பிள்ளைங்களுக்கு பெரிய அழுக்கள் ஒரு அடிக்கடி அழுக்காக போகும் அதுக்குள்ளே துணியை மட்டும் வச்சு கொஞ்சமாக பவுட்ரை கொட்டி அந்த துணியில் வந்து நல்லா பரவலாக வச்சுக்கிட்டு அந்த கண்ணாடி மேலே லைட்டாக நீங்கள் தொடச்சுட்டாலே உங்களுக்கு நல்லா அழுக்கு போய் உங்களுடைய கண்ணாடி வந்து நல்லா பழ வளண்டு போயிடும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்களேன் நல்லா தெளிவாகவும் தெரியும் நம்மளுக்கு கண்ணாடி அதனால் பழ வளர்ந்து போயிடும் துடைக்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி இந்த டிப்பை ஃபாலோ பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீல் பேக்க சொல்லுங்கள் அடுத்த டிப்புலாமா டிப் நம்பர் ரெண்டு நம்ம முகம் பார்க்குற கண்ணாடி சின்ன கண்ணாடி பாருங்கள் அது எவ்வளோ அழுக்காக இருக்குன்னு நீங்களே பாருங்களேன் இது எத்தா பெரிய கண்ணாடிக்கு இதே டிப்பை ஃபாலோ பண்ணுங்கள் இந்த மாதிரி ஒரு துணியை வச்சு ஃபுல்லாக எல்லாத்தையும் முகத்துக்கு பவுடர் போடுற மாதிரி போட்டு ஒரு ஒரு நிமிஷம் சென்று மறுபடியும் அதை வந்து அப்படியே தொடச்சி தொடச்சி விட்ருங்களேன் இதுக்கு வந்து நீங்கள் ரெண்டு துணி வச்சுக்கிறங்க ஓகே பெரிய கண்ணாடியாக இருந்தால் நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் ரெண்டு ரெண்டு துணி வேணும் ரெண்டு காட்டன் துணி சின்ன சின்ன துணியை வச்சுக்கிட்டு ஒரு துணியிலேருந்து பவுடரை போட்டு அப்படி ஃபுல்லாக எல்லா கண்ணையும் கண்ணாடியிலையும் துடைச்சிட்டு அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இன்னொரு காட்டன் துணியை வச்சு நீங்கள் நல்லா லைட்டாக துடைச்சி விட்டு என்ன உங்களுடைய கண்ணாடியில் உள்ள ஆளுக்கு ஈஸியாக ஒரு சொட்டு தண்ணியே இல்லாமல் நீங்கள் இதை வந்து க்ளீன் பண்ணிடலாம் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள் அப்படியே பல பலண்டு போயிடும் உங்களுடைய கண்ணாடி ஆனால் துடைக்கிற துணி வந்து ரொம்ப ரஃப்பாக க்ராஸாக இல்லாமல் கொஞ்சம் சாஃப்டான துணியாக பார்த்துக்குறேங்க ஓகே சரிப்பா அடுத்த அடி புழு போகலாமா அடுத்த டிப்பு வந்து ரொம்ப பேருக்கு ரொம்ப ஒரு பயனுள்ள டிப்பு நம்ம என்ன தான் க்ளீன் பண்ணி நம்ம சிங்கை வச்சாலும் நம்மளுக்கு வந்து துர்நாற்றங்கள் ஒரு சில நேரத்தில் வரும் அது வந்து நம்மளுக்கு வந்து சிங்கில் வந்து கீழே உள்ளுக்குள்ள இருக்கிற பைப்பில் இருந்து அழுக்கு வரும் சில நேரத்தில் சேஃப்டி டேங்கில் இருந்து அந்த வாடை வந்து இதில் வந்து வெளியாகும் ஓகே அந்த துர்நாற்றம் தாங்கவே முடியாது அதுக்கு ஒரு சின்ன டிப்பை பார்க்கலாம் அதுக்கு உங்களுக்கு தேவை வந்து ஒரு சின்ன ஒரு டப்பா எடுத்துக்கிறேங்க எடுத்து இதை நம்ம மிக்ஸ் பண்ணியே போட்டுருவோம் ஓகே மூணே மூணு பொருள் ஒரு பொருள் மஞ்சள் தூள் மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன் எடுத்துக்கிறங்க இல்லைன்னா முக்கால் ஸ்பூன் எடுத்துக்கிறேங்க இது நம்ம நல்லா சமமாக வச்சோம்னா இது ஒரு ஸ்பூன் அளவுக்கு வரும் அப்புறம் பேக்கிங் சோடா ஆப்பச்சோடா ஒரு ஸ்பூன் எடுத்துக்கிறோங்க பவுடர் ஒரு ஸ்பூன் மூணுமே ஒரே அளவு தான் ஆப்பச்சோடா ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கிறோங்க எடுத்துகிட்டு பவுடர் ஒரு ஸ்பூனு அதே ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் போட்டு மூணையுமே மிக்ஸ் பண்ணிக்கிறேங்க இது வந்து நம்மளுடைய கெட்ட பக்டீரியாக்களை நம்மளுக்கு வந்து இருந்து வர்றதை நீக்கும் அதே நேரத்தில் பூச்சி தொல்லைகளையும் உங்களுக்கு வரக்கூடாது பாய்ச்சா கரப்பான் வச்சி குட்டி குட்டி கருப்பான் வச்சிலாம் சிங்கில் இருந்து வரோம்னா அதெல்லாம் வந்து நீங்கள் இதை போட்டினாலே உங்களுக்கு அது அப்படியே கீழே அப்படியே போயிடும் வராது மேலே எந்திரிக்காது பார்த்துக்கிறேங்க ஓகே இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கிறேங்க அது இது ராத்திரியில் மட்டும் செய்யுங்க மொத்தம் மூணு சிங்குக்கு செய்யலாம் அந்த மூடி எடுத்துருங்க எடுத்துகிட்டு உள்ளுக்கு ஒரு இது இருந்துச்சுன்னா அதை அப்படியே வச்சுக்கறேங்க அதில் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு போடுங்க உங்களுக்கு மே மூடி இல்லை அப்படின்னா ஒரு டப்பாவை வச்சு மூடி வச்சுருங்க நம்ம ராத்திர படுக்கும்போது இந்த இதை செஞ்சுக்கிறோங்களேன் உங்களுக்கு மிக்ஸ் பண்ண சிரமமாக இருந்தால் அவங்க கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து எடுத்து அரை ஸ்பூன் அது அரை ஸ்பூன் இது அரை ஸ்பூன் இது அரை ஸ்பூனாக கூட நீங்கள் போட்டுக்கரலாம் ஓகே இந்த மாதிரி வச்சுக்கறேங்க இது இல்லை அப்படின்னா ஒரு டப்பா வச்சு மூடி வச்சுருங்க அவ்வளோதான் ஏன் நம்ம ஏன் அது வைக்கிறோம் அப்படின்னா சில வந்து பூச்சீச்சி வெளியாகும் அதாவது கரப்பாம்பூச்சி பாய்ச்சாலாம் வெளியாகும் அதுக்கு தான் நம்ம வந்து அதை வச்சிடறோம் அதில் நல்லா நைஸாக இருக்குது அதுலேருந்து எதுவுமே வெளியாகாது அதனால் அது இல்லை அப்படின்னா இப்படி ஒரு டப்பாக வேஸ்ட்டு டப்பா மூடி வச்சுருங்க ஓகே இப்போ நம்ம வந்து ரெண்டு சிங்குக்கும் நம்ம வந்து போட்டுட்டோம் இன்னும் ஒரு சிங்கு நம்ம டொய்லெட்டு சிங்குக்கு போ போட போகிறோம் ஓகே இப்போ நீங்கள் இந்த டிப்பை செஞ்சு பாருங்கள் செஞ்சு பார்த்துட்டு உங்கள் ஃபீல் பேக்காக சொல்லுங்கள் உங்களுக்கு வந்து துர்நாற்றங்கள் உங்களுடைய இசையங்கள் இருந்து வந்துச்சு அப்படின்னா இந்த டிப்பை ஃபாலோ பண்ணி செஞ்சு பார்த்துட்டு உங்கள் ஃபீல் பேக்காக சொல்லுங்கள் இது சிம்பிளான பொருள் தானே எல்லாமே வீட்டில் இருக்கிற பொருள் தான் ட்ரை பண்ணி பாருங்கள் இப்போ அடுத்த பதிவுக்கு போகலாமா அடுத்த பதிவு வந்து நம்ம வந்து கிச்சன்லாம் நல்லா தொடச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம என்ன செய்யணும் எறும்பு தொல்லையாக இருந்துச்சு கருப்பாம்புச்சி தொல்லையெல்லாம் வந்து இந்த மாதிரி பவுட்ரம் ஓரத்தில் போட்டு விட்டு போய் படுத்துருங்களேன் உங்களுக்கு கரப்பாம்பூச்சி தொல்லை எறும்பு தொல்லையெல்லாம் உங்களுக்கு இந்த பவுடர் வசத்துக்கு வராது கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஓகே எறும்பு இங்கே எங்கே இருக்கோ அங்கெல்லாம் நீங்கள் போட்டு விட்ருங்களேன் எறும்பு தொல்லை உங்களுக்கு வராது நம்ம எல்லார் வீட்லேயுமே இப்போ கவரையும் நகை வச்சுருக்கோம் சீக்கிரமாகவே சில நேரத்தில் நம்ம கருத்து போயிடும் அது காரணம் வந்து நம்மளுடைய வேர்வை நம்ம வெளியே போய்ட்டு வந்து அதை கலட்டி வச்சுருவோம் அப்போ கலட்டி அப்படியே வைக்கும் போது நம்மளுக்கு கருத்து பெரிய இப்படி தான் கழுவியே கூட உங்களுக்கு கருத்து போவோம் அதுக்கு ஒரு சின்ன ஒரு டிப்பு நம்ம வீட்லேயுமே பவுடர் இருக்கும்ல அந்த பவுடரை வந்து நல்லா அந்த டப்பாவில் போட்டு கவரிங் நான் ஜாமை எல்லாம் ஒரு டப்பாவில் போட்டு வச்சிருங்க அந்த டப்பாவில் கொஞ்சம் பவுடர் நல்லா தரலாமே போட்டு வச்சு மூடி வச்சுருங்க நல்லா உலுக்கி வச்சுட்டீங்கன்னா எல்லா இடமே உங்களுக்கு பட்டுரும் எப்போ நீங்கள் எடுத்து போடுறீங்களோ அப்போ நீங்கள் என்ன செய்யணும் எடுத்து ஒரு காட்டன் துணியை எடுத்து வச்சுக்கிறலாம் இல்லைன்னா ஒரு டிஷ் எடுத்து வச்சுக்கலாம் இல்லைன்னா டூத் பிரஸ்ஸு பழைய டூத் ப்ரஸ் சுத்தமான டூத் ப்ரெஸ் இருந்தால் கூட அதை எடுத்து நீங்கள் பவுட்ரு அப்படி ஃபுல்லாக எல்லாத்தையும் நீங்கள் போட்டுட்டு போகலாம் திரும்பி வந்து அதே மாதிரி நீ கழுவி டைமாக இருந்தால் நீங்கள் மறுபடியும் பவுடர் இருக்க வைங்க அப்படி இல்லைன்னா கலட்டி அப்படியே பவுடர் உளுக்கே வச்சிருக்கோம் நம்ம பட்டா மட்டும் தான் நம்மளுக்கு வந்து இந்த நாங்கள் வந்து கருக்கும் ஓகே அதனால நீங்கள் உங்களுக்கு ரொம்ப நாளைக்கு நல்லா இருக்கணும் அப்படின்னா இந்த டிப்பை ஃபாலோ பண்ணி செஞ்சு பாருங்கள் நீங்கள் போட்ட பதிவு எந்த அளவுக்கு பயனாக இருக்குன்னு முடிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்க அப்படியே நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறேங்க உங்க ஃப்ரெண்டு ஃபேமிலிக்கு நிறையவே ஷேர் பண்ணுங்க வேறு எந்த வகையான டிப்பு வேணும்னு பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்க ஓகே உங்களுக்கு எதுவும் தேவைப்படுச்சுன்னா சொல்லுங்கள் எனக்கு தெரிஞ்சால் நான் போடுறேன் அடுத்த பகுதியில் சந்திக்கலாமா